இன்றைக்கி நம்ம ஷைனி கார்ஸோட அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா 2011 Ford Fiesta 2 owner வண்டி, டேரெக்டாக ஆர்சி ஓனர் வண்டி தான். கஸ்டமர் நம்மக்கிட்ட ஒரு வண்டி எடுத்தாங்க. அந்த வண்டியை வந்து கொடுத்துட்டு இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் பேமெண்ட் கொடுத்துட்டாங்க. இதை வந்து சேல் பண்ணி எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க 3 ரூபா 2,000 ரூபா அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. 2,30,000 ரூபா ஃபைனலாக கேட்டாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு பேசி உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ நீங்கள் நேரில் வாங்க, 2 ரூபாய்க்கு கூட வாங்கி கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்டீரியர்லாம் பாருங்கள், AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது. 4 wheel alloy wheel, air bag எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்க. 12 இன்ச்சுக்கு வந்து கஸ்டமர் வந்து ஒரு டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காரு. SRS air bag. இது வந்து கஸ்டமரோட வண்டின்றதுனால எடுத்து எந்த ஒரு நம்ம வந்து உள்ளே வந்து டச்சப்போ அந்த மாதிரி பாலிஷோ எதுவுமே பண்ணி வைக்கல. டைரெக்டாக ஆர்சி ஓனர் கொண்டு வந்து விட்ட வண்டி அப்படியே இருக்குது. இருக்கிற ஆசிட்டிஸ் கண்டிஷன்லாம் நம்ம கொடுக்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆசிட்டிஸ் கண்டிஷனாக இன்ஜின்லாம் நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக தான் இருக்குது. நீங்கள் இன்ஜின் வந்து பக்கா கண்டிஷனு. டயர் பாருங்கள், எல்லாமே ஒரு 40% இருக்குது ஆவரேஜாக. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் எல்லாமே மாட்டி இருந்தது. கஸ்டமர் வந்து உருவிட்டு விட்டாரு, இது எல்லாமே கழட்டிட்டாரு. இருக்கிற கண்டிஷனில் வண்டி இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது. நாங்கள் இது லாஸ்ட்டாக அவர்கிட்ட வண்டி எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி இருக்குதா சார் அப்படின்னு சொன்னோம். சரி, மற்றபடி வண்டி நல்லா இருக்குதுங்க. ஏன்னா அவர் ஃபேமிலிக்கு வச்சு யூஸ் பண்ண வண்டி தான். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, நம்ம Shiny Cars வந்து பாருங்கள். எந்த அளவுக்கு குறைச்சி கொடுக்க முடியுமோ கஸ்டமரை உட்கார வச்சு ரொம்ப ரொம்ப பேசி ரொம்ப ரொம்ப குறைச்சி வாங்கி தரேன். ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 ஏர் பேக்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே ஏர் பேக் இருக்கும். டச் ஸ்க்ரீன் செட்டு பக்காவாக இருக்குது. எல்லாம் போட்டதெல்லாம் கரெக்டு தான். அந்த சப்வூஃபரை மட்டும் உருவிட்டாருங்க அவர். இருந்தாலும் நான் அதையும் பேசி வாங்கி தரக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 2011 2 ஓனர், டைட்டானியம், 2 ஏர் பேக் இருக்குது, 4 வீல் அலாய் வீல் வரும். வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் உட்கார வச்சு நான் பேசி வாங்கி தரேன். 2,40,000 50 80ன்னு சொன்னாப்புல 2.30 2 ரூபாய்க்கு கீழே கூட பேசி வாங்கி தந்துருவோம்னு சொல்லுங்களேன். ஏன்னா சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்குது. நம்ம Shiny Cars வாங்க. Shiny Cars வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுகநேரிலேருந்து காயல்பட்டினம் போகிற ரோடு, ரயில்வே ஜங்ஷன் பக்கத்தில் இருக்குது.